திருநெல்வேலி மகாராஜ நகர் ஸ்ரீ ஜெயேந்திர சுவாமிகள் வெள்ளி விழா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வினை எழுதிய 199 மாணவ மாணவியர்களும் தேர்ச்சி பெற்றனர். மாணவி அட்சயா இளந்தென்றல் குமரன் 493 மதிப்பெண்களும், ஜோசிகா செர்லின் ஹரிகரன் பிரதீக்ஷா அஜய் ஹரிபிரசாத் நித்தின் 492 மதிப்பெண்களும் பெற்று சிறப்பிடம் பெற்றனர். கணிதத்தில் 22 பேரும், அறிவியலில் 12 பேரும், சமூக அறிவியலில் 7 நபர்களும் முழு மதிப்பெண்கள் பெற்றனர். பள்ளியின் முதல் 2 இடம் பெற்ற மாணவ மாணவிகளை பள்ளி தாளாளர் ஜெயேந்திரன் வி மணி அவர்களும், முதல்வர் ஜெயந்தி ஜெயேந்திரன் அவர்களும் மற்றும் ஆசிரியர் பெருமக்களும் பாராட்டி சிறப்பித்தனர்.
சிறந்த அச்சீவ்மெண்ட்ஸ் அடைந்திருக்கிறார்கள். 493 மதிப்பெண்கள் பெற்று 3 மாணவர்களும், 492 மதிப்பெண்கள் பெற்ற 4 மாணவர்களும் முன்னணியில் இருக்கிறார்கள். அனைவருமே பள்ளியில் அனைவருமே தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். மொத்தம் 41 சென்டம் பெற்றிருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதுக்காக நம்ம என்ன ட்ரைனிங், எப்படி மாதிரி பயிற்சிலாம் கொடுக்கணும்?
அல்ல, பொதுவாகவே அவர்களுக்கு வந்து நிறைய தேர்வுகள், சிறு சிறு பாடங்கள் தேர்வுகள், மொத்தமாக தேர்வுகள் என்று அதிக தேர்வுகள் அவர்கள் எழுதி பயிற்சி அடைந்ததில் இவ்வளவு சிறந்த மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறார்கள். இதே சமயத்தில் நான் இப்பொழுது 10ஆம் வகுப்புக்கு அடியெடுத்து வைத்திருக்கும் 9ஆம் கிளாஸ் முடித்த மாணவர்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புவதெல்லாம், நீங்கள் 12th standard mark எவ்வளவு இம்பார்ட்டண்ட்டோ அவ்வளோ இம்பார்ட்டண்ட் 10ஆம் வகுப்பு மதிப்பெண்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பல உயர்கல்விகள், அதாவது பிஜி கோர்சஸ், இப்போ இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் என்று சொல்கிறார்கள். அது இந்தியாவில் 21 இன்ஸ்டியூட் இருக்குது, திருச்சியில் கூட இருக்கிறது. அதெல்லாம் நுழைவதற்கு நீங்கள் 10ஆம் வகுப்பில் உள்ள மதிப்பெண்களையும் கணக்கில் எடுத்துக்கொள்கிறார்கள் என்பது ஒரு விஷயம் நீங்கள் தெரிந்திருக்க வேண்டும். அதே போல் ஆர்ம்டு சர்வீசஸ் ஃபோர்ஸஸில், அப்புறம் மெடிக்கல் பிஜியில், இதற்கெல்லாம் 10ஆம் வகுப்பு மதிப்பெண்களும் ஒரு முக்கியமான இடத்தை பெறுகின்றன. எனவே 10ஆம் வகுப்பு தேர்வுகளையும் நீங்கள் 12ஆம் வகுப்பு தேர்வுகள் போல கவனத்துடன் அணுகி அதிக மதிப்பெண்கள் பெற வேண்டுகிறோம். Thank you.
Sir, இப்போது நம்ம பள்ளியில் வந்து 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு அடுத்த கட்டமாக அவங்க என்ன படிக்கணும் அப்படிங்கிற வழிகாட்டுதல் நம்ம என்ன மாதிரி அவங்களுக்கு கொடுக்குறோம்?
பொதுவாகவே நாங்கள் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு முடிக்கின்ற மாணவர்களுக்கு வழிகாட்டுதல் நடத்துகிறோம். இப்பொழுது மெடிக்கல் இன்ஜினியரிங் மட்டுமல்ல, இப்பொழுது சட்டத்துறை பிரபலம் அடைந்து வருகிறது, அக்கௌண்டிங் துறை பிரபலம் அடைந்து வருகிறது. சில பெங்களூர் போன்ற இடங்களில் காமர்ஸ் பேஸுக்கு மட்டும் 60 விதமான கோர்ஸ்கள் இருக்கின்றன. இது போன்ற வழிகாட்டுதலை நாங்கள் அவர்களுக்கு வழங்கி வருகிறோம். மேலும் இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் டிசைன் என்று சொல்வார்கள். ஃபேஷன் டிசைனிங் கடந்த சில ஆண்டுகளில் மொமெண்டம் பிக் பண்ணியிருக்கிறது. அதற்கான தேர்வுகள் இருக்கின்றன. அது ஜனவரியிலேயே நடக்கும், மீண்டும் ஜூலையிலும் நடக்கும். அது போன்ற இதற்கும் நாங்கள் வழிகாட்டுதல் அறிவித்திருக்கிறோம் எங்கள் மாணவர்களுக்கு. எனவே அறிவியல் மட்டுமல்ல, அனைத்து துறைகளிலும், இன்ஃபேக்ட் ஆர்ட்ஸ்லையும் இன்றைக்கு ஸ்கில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு நல்ல எதிர்காலம் இருக்கிறது என்பதுதான் கருத்து.
சரி, ஓகே.